வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIya. இந்த வீடியோவில் நம்ம பள்ளி கல்லூரி வயது பெண்கள் வந்து அதிகமாக சந்திக்கிற ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் பற்றி, அதாவது முறையற்ற மாதவிலக்கு, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸு, வெள்ளைப்படுதல் பிரச்சனை, ஈஸியாக வெயிட் போடுறது, முடி கொட்டுறது, யூரின் போனால் எரிச்சல் வலி வர்றது, இந்த மாதிரியான ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம மேலே சொன்ன மாதிரியான பிரச்சனைகள், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனை, இல்லை ஈஸியாக வெயிட் கெயின் ஆகிறது, முடி கொட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளாக வரும்போது ஒரு சிலர் வந்து இது பொதுவாக நிறைய பேருக்கு வர்றது தானே, இது தானாகவே சரியாயிடும், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு விட்டு தொந்தரவு ரொம்ப அதிகமாகி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்போது அது எது நார்மலாக ஆகிறது, எது அப்நார்மல், நம்ம எப்போ கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும், அது வராமல் இருக்க அதை சரி பண்ண நம்ம என்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பீரியட்ஸுன்னு பார்த்தோம்னா பொதுவாக இப்போ நிறைய பேருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. மாதம் மாதம் பீரியட்ஸ் வருது, அதாவது இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை வருது, நார்மல்னு எல்லாருக்கும் தெரியும். இதே ஒரு சிலருக்கு வந்து இருபத்தொரு நாளுக்கு ஒரு முறை பொதுவாகவே வந்துட்டுருக்கும். ஒரு சிலருக்கு வந்து முப்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை எப்பயுமே வந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருபத்தொரு நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளார வ தொடர்ந்து வ வந்துட்டுருக்கிறதும் அதை நம்ம நார்மலாக எடுத்துக்கலாம். இதுவே ஒரு சிலருக்கு வந்து எப்போவுமே ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை நாலு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கோம். இது நார்மல் கிடையாது, இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயந்தான். அதே மாதிரி பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இருக்கிறது நார்மல். இதுவே வந்து ரெண்டு நாள் ஃப்ளோ நல்லா படுது அந்த மாதிரி இருந்தாலும் அது நார்மல் தான். ரெண்டு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிறதும் நம்ம நார்மல்னு எடுத்துக்க முடியும். இதுவே வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த ஏழு நாள் தாண்டி பத்து நாள் வரைக்கும் படுறது, பதினஞ்சு நாள் வரைக்கும் தொடர்ந்து ஃப்ளோ இருக்கிறது. சிலருக்குலாம் மாத கணக்கில் ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும், ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்குமே கூட ஒரு சிலருக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். இது வந்து கண்டிப்பாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கவங்களுக்கு, அதாவது தைராய்டு பிரச்சனை இருக்கலாம், இல்லை பிசிஓஎஸ் பாலிசிஸ்டிக் ஓவரியன் சின்ரோம்ன்ற நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்களா இருக்கலாம். அதே மாதிரி ரத்த ரத்த சோகை, ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறது, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸோட அளவுகள் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரியான இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரலாம். இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்து மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் பீரியட்ஸ் வராமலே இருந்து, அது அதோடு சேர்த்து வயிறு வலி ரொம்ப அதிகமாக இருந்து ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளட் டெஸ்ட்டு ஸ்கேன்லாம் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. அடுத்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை, ஒயிட் டிஸ்சார்ஜ்ன்றது பொதுவாகவே நார்மலாக வரக்கூடிய விஷயந்தான். இது வந்து ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்னால தான் நமக்கு ஏற்படுது. அதாவது பீரியட்ஸுக்கு ஒன்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொதுவாக ஒரு சிலருக்கு வரும், பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி வர்றது, அதே மாதிரி ஓவலேஷன் பீரியடில் வர்றது, இதெல்லாம் வந்து நமக்கு நார்மல் தான். ஆனால் எப்போ நமக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் படுறதுனால அந்த இடத்துல அதிக அரிப்பு ஏற்படுறது, ரொம்ப கெட்ட ஸ்மெல் அடிக்கிறது, அதே மாதிரி அந்த ஒயிட் டிஸ்சார்ஜோட கலர் வந்து கிளியராக ஒயிட்டாக இல்லாமல் க்ரீன் கலராகவோ இல்லை வந்து ப்ரௌன் கலராகவோ அந்த மாதிரி படுறது, அதே மாதிரி ரொம்ப திக்காக தயிர் மாதிரி திரி திரியாக இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து நமக்கு இன்ஃபெக்ஷனால் ஏற்படக்கூடியது. இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை எப்போ நமக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்து மேலே சொன்ன மாதிரி அரிப்பு எடுக்கிறது, பேட் ஸ்மெல் அடிக்கிறது, அதோட கலர் வந்து மாறி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது வந்து இன்ஃபெக்ஷனால் ஏற்படக்கூடியது. நம்ம கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி அந்த இன்ஃபெக்ஷன் குறைக்கிற மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. அடுத்து வந்து ஈஸியாக வெயிட்டு கூடுறது. பொதுவாக வெயிட்டு கூடுறதுன்றது அதிக கலோரிஸ் அதிகமாக இருக்கிற மாதிரியான உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிறது, process food, fast food, snacks item அதிகமாக எடுத்துக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னாலவோ இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி காரணத்தினாலவோ இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால வரலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இந்த எந்த காரணமும் இல்லாமலும் கூட திடீர்னு எனக்கு வெயிட் கூடிக்கிட்டே போகுது, நான் நார்மலாக தான் சாப்பிட்றேன், கம்மியாக தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் வந்து எனக்கு வந்து வெயிட் கூடிக்கிட்டே போகுது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எதனாலன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில ஒருவேளை அவங்களுக்கு பிசிஓஎஸ் கம்ப்ளைண்ட் இருக்கலாம், இல்லை தைராய்டு பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி எந்த காரணமும் இல்லாமல் ஈஸியாக வந்து வெயிட் கெயின் ஆகிட்டே போகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி என்ன காரணம் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த வெயிட் கெயின் பிரச்சனையை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் திடீர்னு முடி நல்லா கொட்ட ஆரம்பிச்சிரும், எப்போவுமே சோர்வாக ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கிறது, அதே மாதிரி எப்போவுமே படுத்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குது அந்த மாதிரி இருக்கிறது, படி ஏறினா மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவுகள் ரொம்ப குறைஞ்சி போகிறதுனால. பொதுவாக அந்த அளவுகள் வந்து நமக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூன்று அளவுக்கு இருக்கிறது நார்மல். இந்த மாதிரி ஏன் குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் பீரியட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போகிறப்போ பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ந்து போகிறது, மாதக்கணக்கில் பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான காரணங்கள்னால. அதே மாதிரி சரியாக சாப்பிடாம இருக்கிறது, சில பிள்ளைங்களாம் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாமலே நிறைய பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி காரணத்தினால சரியான பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான காரணங்கள்னால இந்த மாதிரி ரத்த சோகை ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து சரியாக தண்ணி குடிக்காதனால, அதாவது குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டருக்காவது தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி தண்ணி குடிக்காதனாலவும், அதே மாதிரி ஸ்கூல் காலேஜில் வந்து டாய்லெட் ரூம் க்ளீனாக இல்லாத காரணத்தினால யூரின் போகாமல் அடக்கி வைக்கிறது, அந்த மாதிரி காரணத்தினாலவும் யூரின் போகும்போது எரிச்சல் வலி இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்கவங்க அதை சரி பண்ண வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கவங்க, ரத்த சோகை பிரச்சனை, உடற்பருமன் அதிகமாக இருக்கவங்க, இவங்கள வந்து கண்டிப்பாக பேலன்ஸ் டயட் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக நிறைய காய்கறிகள் எடுத்துக்கிறது, நிறைய கீரைகள், பழங்கள் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி அதிகமாக process food, fast food, snacks items, cool drinks இந்த மாதிரி குடிக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகப்படுத்திக்கிறது, டெய்லி வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கவங்க பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி நல்ல சுத்தமான காட்டன் இன்னர்ஸை யூஸ் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி யூரின் போனால் எரிச்சல் வலி வரவங்க கண்டிப்பாக தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரியே நம்ம மேலே சொன்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணும்போது இந்த பிரச்சனைகள் வரதை கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.